manathai thotta varikal. ஆண்கள் எல்லோருமே பெண்களை தவறான கோணத்திலேயே புரிந்து கொள்கிறோம். பெண்கள் எல்லோருமே குழந்தையைப் போல குணத்தை உடையவர்கள். ஒரு சிலர் மாறுபட்டு இருக்கலாம். திருமணத்திற்கு பிறகு கணவன் மட்டுமே அவளின் உலகம் ஆகிறான். ஒரு பெண் மிகவும் எதிர்பார்ப்புடன் கணவனிடம் ஒன்றை கேட்கும்போது கணவன் அன்பான கொஞ்சலுடன் சரி என்ற வார்த்தையை கூற வேண்டும் என்றுதான் அவள் வீம்புடன் எதிர்பார்ப்பாளே தவிர அவள் எதிர்பார்ப்பு பொருளை அல்ல, பவுனை அல்ல. இது பலருக்கு புரிவதே இல்லை. ஒரு பெண்ணின் உணர்வை மதித்து ஒரே ஒருபடி நாம் கீழே இறங்கினால் போதும், அவள் நமக்காக ஓராயிரம் படிகள் கீழிறங்கி வருவாள். அந்த பெண்ணையும் அன்பான வார்த்தையில் மட்டும்தான் கட்டுப்படுத்த இயலுமே தவிர வசதியாலோ பணத்தாலோ கட்டுப்படுத்த இயலாது. காரணம், பெண்கள் அதை விரும்புவதே இல்லை. உன்னை நம்பி வரும் பெண்ணை குழந்தையைப் போல பார்த்து கொண்டாலே போதும், உன்னை விட சந்தோஷமாக உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அதேபோல் வெளியிலிருந்து வரும் ஆண்களின் மனநிலையை தெரிந்து பெண்களும் அன்போடு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தாலே மகிழ்ச்சி அடைவார்கள். வாழ்க்கை சுகமாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மறுபதிவில் சந்திப்போமா?